எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல நம்முடைய கண்கள் துடித்தால் அதற்கு என்ன பலன் என்று வீட்டில் இருக்க பெரியவங்க பலன் சொல்லி நாம கேள்விப்பட்டு இருப்போம். கண் இமை துடிப்பது, கண்ணில் சதை துடிப்பது என்று பலவற்றிற்கும் பலன் சொல்லுவாங்க. இதில் ஆண்களுக்கு ஒரு விதமாகவும் பெண்களுக்கு வேறொரு விதமாகவும் பலன் சொல்லப்படுது. பெண்களுக்கு இடது கண் துடித்தால் என்ன நடக்கும், அது நல்லதா கெட்டதா? இந்த சந்தேகம் பலருக்கும் பல காலமாக இருந்துகிட்டு தான் இருக்கு. பொதுவாக பெண்களுக்கு வலது கண் துடிப்பது நல்லதே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இடது கண் துடித்தா என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கண் துடிப்பது என்பது அனைவருக்கும் நடப்பதுதான் என்றாலும் இது எல்லா சமயங்களிலும் துடிப்பது கிடையாது. சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே துடிக்கும். கண் துடிப்பதற்கு அறிவியல் ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதற்கு ஜோதிட ரீதியாக என்ன பலன் சொல்லப்பட்டிருக்கு என்பதை தெரிந்து கொள்வதிலேயே அதிகமான மக்கள் ஆர்வம் காட்டுவதும் உண்டு. ஜோதிட சாஸ்திரப்படி கண் துடிப்பதற்கு ஆண்களுக்கு வேறு விதமாகவும் பெண்களுக்கு வேறு விதமாகவும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு ராமாயணத்தில் எடுத்துக்காட்டுகள் இருப்பதாகவும் சொல்றாங்க. பெண்களுக்கு இடது கண் துடித்தால் நல்லதா கெட்டதா, ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது என்பதை வாங்க தெரிஞ்சுக்கலாம். ராமாயணத்தில் சீதாதேவி அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த பொழுது கிஷ்கிந்தையில் சுக்ரீவனும் ராமனும் நண்பர்களாக ஆனாங்களாம். அக்னியை சாட்சியாக வைத்து எந்த சூழ்நிலையிலும் ராமபிரானை விட்டு விலகாமல் அவருக்கு துணையாக நின்று உதவி செய்வதாக வாக்களித்தாராம். அந்த நேரத்தில் இலங்கையில் அசோகவனத்தில் இருந்த சீதைக்கு இடது கண் துடித்ததாம். அப்பொழுது தான் ராமனோடு விரைவில் சேரப்போகின்றோம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டு சீதாதேவி சந்தோஷம் அடைந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் அரண்மனையில் இருந்த ராவணனுக்கும் இடது கண் துடித்ததாம். அதன் விளைவாக தான் போரில் ராவணன் மடிந்து போகும் நிலையும் ஏற்பட்டதாம். பெண்களுக்கு இடது கண் துடித்தால் அது மிகவும் நல்ல சகுனமாக சொல்லப்பட்டிருக்கு. பல விதமான நன்மைகள் ஏற்படுவதற்கான அறிகுறியாக இது இருக்கு. பெண்களுக்கு இடது கண் துடித்தா விரைவில் வீட்டில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட வாய்ப்புகள் உருவாகும். ஏதாவது புதிய முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அது வெற்றி அடையும். புதிய வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு வேலையும் கிடைக்கும். இடது கண் துடிப்பதால் பெண்களுக்கு சந்தோஷம், அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த முக்கிய பொறுப்புகள், பதவி உயர்வு, பண வரவு போன்றவை தேடியும் வரலாம். அதி விரைவில் பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க போகிறோம் என்ற அர்த்தமும் கூட இதற்கு உண்டு. விரைவில் பண லாபம் கிடைக்கும் என்ற அர்த்தமும் கூட உண்டு. வீட்டில் விருந்தினர்கள் வருகையால் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம் என்றும் அர்த்தம். அதே நேரம் ஒரு நபருக்கு கண்கள் துடிப்பதற்கு பலவிதமான காரணங்கள் இருப்பதாக அறிவியல் ரீதியாக சொல்லப்பட்டு இருக்கு. கண்களில் ஏற்படும் நரம்பு பாதிப்பு, அழுத்தம் காரணமாக கண் துடிப்பதாக சொல்லப்படுது. அதே மாதிரி கம்ப்யூட்டர், மொபைல், டிவி போன்றவற்றை அதிக நேரம் பார்த்து கொண்டு பயன்படுத்தி கொண்டு இருப்பதாலும், கண்களுக்கு சரியான ஓய்வு இல்லாமல் போவதாலும், போதிய அளவிற்கு தூக்கம் இல்லாமல் இருப்பதாலும் இது போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதாக அறிவியல் காரணங்களும் சொல்கின்றது என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.